ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப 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 ஒரு சூப்பரான வீடியோங்க. இது வந்து சிறுதானிய இட்லி இல்லை தோசைக்கு வந்து நம்ம வந்து மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து மொத்தம் 6 வகையான சிறுதானியம் சேர்த்துருக்கோங்க. இதில் கம்பு, திணை, வரகு, சாமை, குதிரை வாலி, வெள்ளை சோளம், கேப்பை, இந்த மாதிரி ஒரு எல்லா பொருளையும் வந்து அரை கிலோ, இப்போ கம்பு அரை கிலோனா திணை அரை கிலோ, வரகு அரை கிலோ, அந்த மாதிரி இந்த 7 பொருளையும் அரை கிலோ அரை கிலோ வாங்கி அதை மொத்தமாக ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். எங்களுக்கு எப்போ இட்லி மாவு தேவைப்படுதோ, தோசை மாவு தேவைப்படுதோ, நம்ம ரெகுலர் இட்லி தோசைக்கு எப்படி ஊற போடுவோமோ அதே மாதிரி ஊற போட்டுடலாம். ரொம்ப ஈஸி. நம்ம மாவாக அரைச்சி வச்சிடலாம். ஆனால் அது வந்து சில சமயம் நம்மளுக்கு வந்து ஒரு புளிக்காமல் அதை சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. கொஞ்சம் ரஃப்பாக வரும் தோசை, பசங்க சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சோமாக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் இட்லி எவ்வளோ சாஃப்டாக வருமோ அதே மாதிரி வரும். இதுக்கு வந்து 4 பங்கு அரிசி, 1 பங்கு உளுந்து, கூடவே அதே டம்ளரில் வந்து நான் இன்றைக்கி அரை கப்பு வந்து அரை டம்ளர் வந்து வெள்ளை அவல், நீங்கள் சிகப்பு அவல் கூட எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி ஒரு அரை கப் வந்து ஜவ்வரிசி, இது ரெண்டையும் எடுத்து நான் இப்போ வந்து இந்த சிறுதானியத்தை பாருங்கள், வாஷ் பண்ணும்போது எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்னு சொல்லி, அதனால தான் இந்த அவலையும் ஜவ்வரிசியையும் நான் அது கூட ஊற போடல. அப்புறம் அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது ஒரு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான டிஃபனாக இருக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும், டின்னரு ரெண்டுக்குமே நம்ம ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது எல்லாத்தையும் இப்போ நான் வாஷ் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 டைம் வாஷ் பண்ணேங்க. அப்போ தான் அந்த தண்ணியே கொஞ்சம் நல்லா ஒரு மங்காமல் ஒரு ப்யூராக இருந்துச்சு. அந்த அளவுக்கு அதில் டஸ்ட்டு இருக்கும். அதனால நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சிறுதானியத்தில் மட்டும் அவ்வளோ டஸ்ட்டு வரும். இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் இதையும் அந்த அவலையும் தனியாக ஊற வச்சிடுறேன். சில பேர் என்ன செய்வாங்க, உளுந்தை தனியாக ஊற வைப்பாங்க. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், எப்போதுமே இப்படி தான் செய்வோம். இட்லி நல்லா வரும், சாஃப்டாக வரும். இப்போ வந்து நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா ஆட்டி எடுத்துக்கிறேன். மிக்சியில் ஆட்டுறதை விட கிரைண்டரில் ஆட்டினா தாங்க நல்லாயிருக்கும். நல்லா மாவு நல்லா பொங்கி நிறையா வரும். நம்மளுக்கு மிக்சி சூட்டில் வந்து அவ்வளோ பொங்காது, அந்த டேஸ்ட்டும் கிடைக்காது. ரொம்ப நைஸாக அரைக்காமல் ரொம்பவும் கொர கொரப்பாக அரைச்சிடக்கூடாது, மீடியமாக அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டு நல்லா பொங்க விட்டு 8 மணி நேரம் நான் வந்து மதியம் ஊற போட்டு ஈவினிங் ஒரு நைட்டு ஆட்டினேன். நைட்டு ஆட்டிட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தா எனக்கு நல்லா மாவு பொங்கி இருந்துச்சு. இப்போ இட்லி தட்டில் வந்து நான் இட்லி ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் காலையில் இட்லிக்கு தக்காளி சட்னி தான் வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. நார்மல் இட்லி மாதிரியே தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது.
நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. நம்ம ரெகுலராக அந்த வெள்ளை அரிசி பச்சை அரிசியில் தோசை சுட்டு சாப்பிட்றதுல என்னங்க சத்து இருக்குது? இதில் அவ்வளோ ப்ரோட்டீன்ஸு, கால்சியம்மு, ஃபைபரு நிறையா இருக்குது. ரொம்ப நல்லது. இதில் தோசை சுட்டால் கூட அவ்வளோ மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு புளிப்பு சட்னி வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.